வணக்கம். IRAIOLI THIRUVARUL channel சார்பாக உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். திதியில் ஷஷ்டி திதி எப்படி விசேஷமோ, கிழமையில் செவ்வாய் எப்படி முருகப்பெருமானுக்கு ரொம்ப உகந்த விரத நாளோ, அதே போல் நட்சத்திரங்களில் முருகப்பெருமானுக்கு முருகப்பெருமானுக்குரிய நட்சத்திரமாக கருதப்படுவது தான் இந்த கார்த்திகை நட்சத்திரம். அந்த கார்த்திகை நட்சத்திரம் தை மாதத்தில் வரக்கூடிய இந்த கார்த்திகை ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. அந்த தை மாதத்தில் வரக்கூடிய கார்த்திகை நட்சத்திரத்தன்று வீட்டில் செய்ய வேண்டிய ஆறு விதமான விரத முறைகள், பூஜை முறைகள் என்ன அப்படிங்கிறத பற்றியும், பூஜை செய்வதற்கான நல்ல நேரம் என்ன, விரத முறை என்ன, படிக்க வேண்டிய பதிகம் என்ன, அது மட்டுமல்ல இந்த விரதத்தை கார்த்திகை நட்சத்திரத்துக்கு முந்தைய நாளே ஆரம்பிக்க வேண்டுமா, இந்த மாதிரி பல பயனுள்ள தகவல்களை நம்ம இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். தமிழ் மாதங்களில் பத்தாவது மாதமாக வரக்கூடியது தான் இந்த தை மாதம். இந்த மாதத்தில் வரும் கிருத்திகை நட்சத்திரத்தன்று விரதமிருந்து வழிபாடு செய்தோனா குழந்தை இல்லாதவர்களுக்கு நிச்சயமாக குழந்தை பிறக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. தடைகள், வாழ்வில் இருக்கும் தடைகள் எல்லாம் விளங்கி வாழ்க்கையில் முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு விரதம் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கும். இந்த தை மாத கார்த்திகை விரதம் அப்படிங்கிறது என்னைக்கு வருது அப்படின்னு பார்த்தோன்னா பிப்ரவரி ஆறாம் தேதி என்னைக்கு வருது. பிப்ரவரி ஆறாம் தேதி வியாழக்கிழமை என்னைக்கு வருது. பிப்ரவரி ஐந்தாம் தேதி அன்னைக்கு இரவு பதினொன்று பத்தொம்போது மணிக்கு இந்த கார்த்திகை நட்சத்திரம் துவங்கி பிப்ரவரி ஆறாம் தேதி இரவு ஒன்பது ஐம்பத்தி மூணு வரை இந்த கார்த்திகை நட்சத்திரம் இருக்குது. அன்னைக்கு நாள் முழுவதும் கார்த்திகை நட்சத்திரம் இருப்பதால் முருகப்பெருமானுக்கு விரதமிருந்து அவர் அவரிடம் நம்மளுடைய மனதில் இருக்கும் குறைகளை சொல்லி நம்ம முறையிட்டு மனமுருகி வழிபட்டோனா எப்படிப்பட்ட துன்பமும் நீங்கிவிடும் அப்படின்னும் முருகன் அருள் நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஆண்டு பார்த்தோன்னா ரொம்ப விசேஷமாக வாழ்வில் மங்கள காரியங்கள் நடக்க காரணமான கிரகமான குரு பகவானுக்குரிய வியாழக்கிழமையில் இந்த தை கிருத்திகை வருது. இதனால் இந்த நாளை தவற விடாமல் இருப்பது மிக மிக சிறப்பு அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. அதுவும் இந்த தை மாத கார்த்திகை விரதம் பொதுவாகவே பார்த்தோன்னா கார்த்திகை நட்சத்திரம் துவங்கி முடியும் நேரமான அந்த நாளில் நம்ம விரதம் இருப்போம். ஆனால் இந்த தை மாத கார்த்திகை விரதம் அப்படிங்கிறது பரணி நட்சத்திரம் இருக்கும் நாளன்னைக்கே அந்த விரதத்தை துவங்கிவிட வேண்டும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. அதாவது பார்த்தோன்னா இந்த விரதத்தை முதல் நாளான பிப்ரவரி ஐந்தாம் தேதி புதன்கிழமையே துவங்கி விடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. பரணி நட்சத்திரத்திலேயே துவங்கிவிட வேண்டும். பரணி நட்சத்திரம் வரும் நாளில் பகல் பழு பொழுதோடு உணவை நிறுத்தி கொண்டு இரவிலிருந்தே உபவாசத்தை துவங்கிவிட வேண்டும் அப்படிங்கிறது இந்த விரதத்திற்குரிய ஒரு கூடுதல் சிறப்பான விஷயமா சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டுமல்ல, இந்த கா கிருத்திகை விரத முறைகள் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். மறுநாள் கார்த்திகை அன்னைக்கு அதிகாலையில் எழுந்து நீராடி முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்கள் ஸ்லோகங்களை பாடி பாராயணம் செய்யலாம். அன்று முழுவதும் விரதமிருந்து மாலையில் விளக்கேற்றி பூஜை செய்து அதற்கு பிறகு விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. கார்த்திகை வழிபாட்டினை மாலை ஆறு மணிக்கு மேலே தான் செய்யணும். கார்த்திகை நட்சத்திரத்தன்னைக்கு முருகனுக்கு ஆறு வகையான பிரசாதங்கள் படைக்கலாம். குறிப்பாக பால் பாயாசம், சர்க்கரை பொங்கல், தயிர் சாதம், புளியோதரை, கதம்ப சாதம், இந்த மாதிரி ஆறு வகையான பிரசாதங்களை படைத்து ஆறு வகையான மலர்கள், முருகனுக்கு ரொம்பவே பிடித்தமான மலர்கள் ஆறு வகையான மலர்கள் கிடைத்ததுன்னா அதை வைத்தும் ஆறு வகையான மந்திரங்களை சொல்லி வழிபாடு செய்வாங்க. இது குறிப்பாக ஆறு மணிக்கு மேலே செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த மாதிரி ஒரு வழிமுறைக்கு சண்முக அர்ச்சனை அப்படின்னு பெயர். ஆலயத்திலையும் இந்த சண்முக அர்ச்சனை நடக்கும். அதுக்கும் பணம் கட்டி நம்ம இந்த பிரார்த்தனையில் கலந்து கொள்ளலாம். முடிந்தவர்கள் வீட்டிலேயே இந்த சண்முக அர்ச்சனை செய்து முருகப்பெருமானை வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இது எதுவுமே என்னால் செய்ய முடியாது, ஆறு வகை நெய்வேத்தியங்கள்லாம் என்னால் செய்ய முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க குறிப்பாக சர்க்கரை பொங்கல் மட்டும் நெய்வேத்தியமாக படைத்து ஏதாவது ஒரு மலரால் முருகப்பெருமானை அர்ச்சனை செய்து வழிபடுவது கூடுதல் சிறப்பு. அதே போல் குழந்தை பாக்கியம், குழந்தை வரத்துக்காக வேண்டிக்கிட்டு இருக்கவங்க அன்று தவறாமல் முருகப்பெருமானுக்கு ரொம்பவே பிடித்தமான கந்தர் அலங்கார பாடல்களை பாடி முருகப்பெருமானை வழிபாடு செய்வது அப்படிங்கிறது முருகப்பெருமானின் பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். இந்த பாடலை நிறைவு செய்யும் பொழுது எத்தனை விதமான மலர்கள் நம்ம கையில் இருக்குதோ அவற்றில் கொஞ்சமாக எடுத்து முருகப்பெருமானை மனதார வேண்டிக்கிட்டு நம்ம பிரார்த்தனை என்னவோ, குழந்தை வேண்டும் அப்படிங்கிற பிரார்த்தனையாக இருந்ததுன்னா அதை மனதார சொல்லி கையில் உள்ள மலர்களை முருகப்பெருமானுக்கு படைத்து வழிபட வேண்டும் அப்படின்னும், இப்படி செய்வதால் முருகன் மனமகிழ்ந்து நமக்கு வேண்டிய வரங்களை தந்தருளுவார் அப்படிங்கிறது ஐதீகம். பிப்ரவரி ஆறாம் தேதி வரக்கூடிய இந்த தை மாத கிருத்திகை விரதத்தை தவறாமல் கடைபிடித்து முருகப்பெருமானின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். அது மட்டுமல்ல, முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்களில் ஓம் சரவணபவ அப்படிங்கிற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை பாராயணம் செய்து மந்திரத்தை முருகப்பெருமானை நினைத்து நூற்றி எட்டு முறை தியானம் செய்ய வேண்டும். இப்படி செய்வதால் முருகப்பெருமானின் திருவருள் கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை.
விரைவில் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படிங்கிறது நூறு சதவீத நம்பிக்கை. குறிப்பாக முருகப்பெருமானுக்கு செவ்வரளி மாலை சூட்டி வீட்டில் தீபம் ஏற்றி இந்த ஆறு வகையான நெய்வேத்தியங்கள், குறிப்பாக பால் பாயாசம், சர்க்கரை பொங்கல், கேசரி, தயிர் சாதம், புளியோதரை, இந்த மாதிரி ஆறு வகையான நெய்வேத்தியங்களை படைத்து வழிபடும் பொழுது முருகப்பெருமானின் ஆசிர்வாதம் நமக்கு முழுமையாக கிடைக்கும். அது மட்டுமல்ல, விரதத்தை பூர்த்தி பூஜையை பூர்த்தி செய்த பிறகு அந்த நெய்வேத்தியத்தை பிரசாதமாக எடுத்துக்கொள்ளலாம். முருகப்பெருமானின் ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். குழந்தை பேறு கிடைத்து சந்தோஷமாக குழந்தை செல்வத்தோடு மீண்டும் தை கிருத்திகை விரதத்தை சந்தோஷமாக இருக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடைச்சிட்டுக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். பிப்ரவரி ஆறாம் தேதி காலையில் துவங்கி மாலையில் நிறைவு செய்யுவிடும் இந்த தை கிருத்திகை விரதம். முருகப்பெருமானுக்கு ஆறு நாட்கள் தைப்பூச விரதம் இருக்க நினைப்பவர்கள் இந்த பிப்ரவரி ஆறாம் தேதி துவங்கி பிப்ரவரி பதினொன்றாம் தேதி வரை விரதம் இருக்கலாம். தைப்பூச விரதம் இருப்பவர்கள் ஏதாவது ஒரு வேளை மட்டும் உணவை தவிர்த்தோ அல்லது எளிமையான உணவுகள் எடுத்துக்கொண்டோ விரதத்தை கடைபிடிக்கலாம். இப்படி தை கிருத்திகையில் துவங்கி தைப்பூசம் வரை முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்தோன்னா முருகன் அருள் நிச்சயமாக கிடைக்கும்.